வெண்முரசு மழைப்பாடல் 35. அரண்மனைக்குச் சென்று மன்னரின் உடல்நிலை பற்றி ஆராய்ந்தான் வசுதேவன். உக்ரசேனரின் உடல்நிலை கம்சன் சொன்னது போல அணையும் தருவாயில் இருக்கவில்லை. அவன் அரண்மனைக் கூடத்துக்குச் சென்றபோது கலிங்கத்தில் இருந்து வந்திருந்த வைத்தியர் குழுவின் தலைவரான பிரபாகரர் வந்து வணங்கி வழக்கம் போல மன்னரின் உடல்நிலை பற்றிய அன்றைய செய்தியோலையை அளித்தார். வாசிப்பது சந்தீப். வசுதேவன் அதை வாங்கி வாசித்துவிட்டு புருவங்கள் முடிச்சிட பிரபாகரரை ஏறிட்டுப் பார்த்தான். மன்னரின் உடல்நிலையில் இக்கட்டு இருப்பது உண்மை. ஆனால் என அவர் இழுத்தார். அவன் நோக்கியதும் கண்களை தாழ்த்திக் கொண்டார். சொல்லுங்கள் என்றான் வசுதேவன். இளவரசர் அவசர முடிவுகளுக்குச் செல்கிறார் அமைச்சரே. மன்னர் உடனடியாக உயிர் துறக்கும் நிலை இல்லை. அவருக்கு இளைப்பு நோய் இருக்கிறது. நேற்று அது சற்றே கூடுதலாக ஆகி நுரையீரல் வழியாக குருதி வந்திருக்கிறது. அதை நசியங்கள் வழியாக இன்று கட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டோம். பொதுவாக மூச்சு நோய்கள் எவரையும் உடனே கொல்வதில்லை. அவை வதைக்கும், படுக்க வைக்கும், ஆனால் உயிரை பாதிப்பதில்லை. அதைதான் எதிர்பார்த்திருந்ததை வசுதேவன் உணர்ந்தான். தன் உடலசைவுகளில் உள்ளத்தில் ஓடிய அமைதியின்மை தெரியாமலிருக்க இரு கைகளின் கட்டை விரலையும் சுட்டு விரலையும் சேர்த்து அழுத்திக் கொண்டு எதிரே நின்ற பிரபாகரரின் முகத்தையே நோக்கினான். இறந்து விடுவாரா என்று இளவரசர் நேற்று 7-8 முறை கேட்டார். இன்று காலை இறந்து விட்டாரா என்று கேட்டு தூதன் வந்தான். சற்று முன் இறந்ததுமே செய்தியை அறிவிக்கும்படி சொல்லி தூதன் வந்திருக்கிறான் என்றார் பிரபாகரர். கேலிக்குரியதாக தோன்றுகிறது அனைத்தும். இங்கே எல்லா சேவகர்களும் இதையெல்லாம் அறிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது இளவரசரின் பதற்றத்தையே காட்டுகிறது என்றான் வசுதேவன். இல்லை அமைச்சரே. அதே வினாவுடன் அமைச்சர் கிருதசோமரின் தூதர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றார் பிரபாகரர். நீங்கள் கிருதசோமரின் சொற்களுக்கு கட்டுப்பட்டவரல்ல, அதை அவருக்குச் சொல்லுங்கள் என்றான் வசுதேவன். பிரபாகரர், அதை நான் அவரிடம் சொல்ல முடியாது அமைச்சரே. கிருதசோமர் இப்போது இளவரசரின் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கிறார் என்றார். மன்னரின் உடல்நிலையை நாழிகைக்கு ஒருமுறை எனக்கு தெரிவியுங்கள் என்று சொல்லிவிட்டு வசுதேவன் கிளம்பிய போது பிரபாகரர் பின்னால் வந்தார். சொல்லுங்கள் என்றான் வசுதேவன். எனக்கு ஐயமாக இருக்கிறது என்றார் அவர். என்ன ஐயம் என்று கேட்டபோது தன் முதுகில் ஏதோ ஊர்வது போல ஓர் நரம்பசைவை வசுதேவன் உணர்ந்தான். இல்லை.
நீங்கள் அரசரிடம் சொல்லுங்கள் அமைச்சரே என்று பிரபாகரர் சொல்லி கண்களை தாழ்த்திக் கொண்டார். என்ன என்றான் வசுதேவன். இளவரசர் காட்டும் இந்த அவசரம் அவப்பெயரை உருவாக்கிவிடும். அவரிடம் சொல்லுங்கள். வசுதேவன் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் கடமையை முறைப்படி செய்யுங்கள் என்றான். கடமையை என்ற சொல்லில் அவன் கொடுத்த அழுத்தத்தை பிரபாகரர் புரிந்து கொண்டதை அவரது இமைச்சுருக்கம் காட்டியது. திரும்பும் வழியில் வசுதேவன் கிருதசோமனைப் பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தான். மறைந்த பேரமைச்சர் கிருதரின் மைந்தர். அவரது முன்னோர்கள் குங்குரரின் காலம் முதலே மதுராபுரியின் பேரமைச்சர்கள். கிருதரின் மூதாதையான சோமகர்தான் குங்குரருக்கு தன் தமையன் விடூரதன் குலத்தை வீழ்த்தி மதுராபுரியின் அரசுரிமையை கைப்பற்றும் வழிகளை கற்பித்தவர். யாதவகுலத்தில் எதிர்ப்பை வெல்ல மகதத்துக்கு பெருந்தொகையை கப்பமாக கொடுக்கவும் கலிங்கத்து படைகளை ஊதியத்துக்கு அழைத்து வரவும் அவரே வழிகாட்டினார். அன்று முதல் மதுராபுரி அவர்களின் ஆணைக்குள்தான் இருந்தது. உக்ரசேனரின் அவைக்கு வந்த வசுதேவன் அரசு நூல்களை கிருதரிடம்தான் கற்றுக்கொண்டான். அவனுடன் இணை மாணாக்கனாகவே கிருதரின் மைந்தன் கிருதசோமன் இருந்தான். கம்சனின் அன்பை பெற்று வசுதேவன் வளர்ந்தபோது அதை கிருதர் பெரிதாக எண்ணவில்லை. ஆனால் அவரது மறைவுக்குப் பின் வசுதேவன் பேரமைச்சனாக ஆக வேண்டுமென கம்சன் சொல்ல உக்ரசேனர் அதை ஏற்றுக்கொண்டபோது கிருதசோமன் சினம் கொண்டான். மதுராபுரிக்கு முதல் முறையாக பிராமணரல்லாத ஒருவர் அமைச்சரானதை அவையின் பிராமணர்கள் அனைவருமே உள்ளூர விரும்பவில்லை என்பதை வசுதேவன் அறிந்திருந்தான். அந்த வெறுப்பும் அச்சமும் நாள் செல்லச் செல்ல கிருதசோமனிடம் முனை கொள்வதையும் கண்டான். உக்ரசேனர் நோயில் விழுந்ததும் கம்சனின் உள்ளத்தை ஐயங்களால் நிறைத்து அந்த வழியினூடாக உள்ளே சென்று நிலை கொள்ள கிருதசோமனால் முடிந்திருக்கிறது. அது அவரது முயற்சி மட்டும் அல்ல. அவையின் பிராமணர்கள் அனைவருமே ஏதேனும் வகையில் அதனுடன் இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள். அவையில் வசுதேவன் பேரமைச்சனாக இருந்தாலும் கருவூலமும் கோட்டைக் காவலும் சுங்கமும் சாலைச்சாவடிகளும் அரண்மனையாட்சியும் கிருதரின் குலத்தைச் சேர்ந்த பிராமணர்களிடமே இருந்தது. அரச சபையில் வசுதேவன் எப்போதும் தனிமைப்படுத்தப்பட்டவனாகவே இருந்தான். மென்மையான இனிய முகமன்களுக்கும் முறைமைச் சொற்களுக்கும் அடியில் பட்டில் பொதிந்து உடைவாள் போல பிறிதொன்று இருந்து கொண்டே இருந்தது. வசுதேவன் தன் மாளிகைக்கு வந்ததுமே சேவகனிடம், நான் உடனடியாக உத்தர மதுராபுரிக்குச் செல்ல வேண்டும், ரதங்களை பூட்டுக என்று ஆணையிட்டான். தன் அறைக்குள் சென்று ஓலையில் அன்றைய நிகழ்வுகளை எழுதி புறாவின் கால்களில் கட்டி பிருதைக்கு அனுப்பிவிட்டு கீழே வந்தான். அவன் சேவகன் தங்கள் காலை உணவு என்று சொன்னதும் அங்கேயே நின்றபடி அவன் தந்த தேனையும் அப்பத்தையும் பழங்களையும் உண்டான்.
அப்போது வாசலில் வந்து தலைவணங்கிய சேவகன் மார்த்திகாவதியில் இருந்து தூதன் வந்திருப்பதைச் சொன்னான். மார்த்திகாவதியில் இருந்து தூதனாக வந்திருந்தவர் துணையமைச்சர் ரிஷபர் என்பதைக் கண்டதுமே வசுதேவன் எச்சரிக்கை கொண்டான். அவரை அவன் தலை வணங்குவதை காணாமலிருக்கும் பொருட்டு இரு சேவகர்களையும் வெளியே அனுப்பிவிட்டு அவரை வணங்கி முகமன் சொன்னான். அவர் அவனுக்கு ஆசியளித்துவிட்டு இங்கே பேசலாமா என்றார். வசுதேவன் ஆம் என தலையை அசைத்தான். மாமன்னர் குந்தி போஜர் உடனடியாக மார்த்திகாவதியின் இளவரசி குந்தியை அவரது அரண்மனையில் கொண்டு சேர்க்கும்படி ஆணையிட்டிருக்கிறார் என்றார். வசுதேவன் கண்களுக்குள் நிகழ்ந்த சிறிய அசைவை அக்கணமே வென்று அவ்வண்ணமே செய்கிறேன் என்றான். பிருதை என அவன் தொடங்குவதற்குள் ரிஷபர் அவர் மதுவனத்தில் இல்லை என எனக்குத் தெரியும் என்றார். ஆம் உத்தமரே, அவள் இப்போது உத்தரமதுராபுரியில் தேவகரின் மகள் தேவகியின் கன்னி மாடத்தில் இருக்கிறாள் என்றான் வசுதேவன். அது உண்மை என ரிஷபர் உடனே புரிந்து கொள்வார் என்றும் உண்மையுடன் பொய்யை அவன் எப்படி கலக்கப் போகிறான் என்பதையே அவர் ஆராய்வாரென்றும் அவன் உணர்ந்தான். நான் தேவகியிடம் அணுக்கமான உறவுடன் இருக்கிறேன் ரிஷபரே, அவள் பெரும் குழந்தையை பிருதை பேண வேண்டுமென்பதற்காகவே அவளை கன்னி மாடத்துக்குக் கொண்டு வந்தேன். சொன்னதுமே ரிஷபர் அதை ஏற்றுக்கொண்டு விட்டார் என வசுதேவன் உணர்ந்தான். அவர் அறிந்த செய்திகளுடன் அது சரியாகவே இணைந்து கொண்டு விட்டது. சேய் நலமாக உள்ளதல்லவா என்ற வினா அவரில் இருந்து எழுந்ததுமே அவர் அங்கே மருத்துவச்சிகள் வந்து சென்றதை அறிந்திருக்கிறார் என்று அவன் அறிந்தான். ஆம் நலம் என்று பதில் சொன்னான். அஸ்தினபுரியில் இருந்து ஒரு தூது வந்திருக்கிறது என்று ரிஷபர் சொன்னார். அவன் கண்களை பார்த்தபடி பிருதையை பெண் கேட்டிருக்கிறார்கள். வசுதேவன் அச்சொற்களை ஒவ்வொன்றாக தன்னுள்ளே மீண்டும் சொல்லிக் கொண்ட பின் யாருக்காக என்றான். அஸ்தினபுரியின் மருமகளாக பிருதையை அளிக்க நாம் ஒப்புக்கொள்கிறோமா என்று மட்டும்தான் கேட்டிருந்தார்கள் என்றார் ரிஷபர். அங்குள்ள நிலைமையை வைத்துப் பார்த்தால் அவர்கள் விசித்திரவீரியரின் மைந்தரும் அவர்களின் பேரமைச்சருமான விதுரருக்காகவே நம் பெண்ணை கேட்கிறார்கள் என்று எண்ணுகிறேன். குந்திபோஜர் என்ன நினைக்கிறார் என்றான் வசுதேவன். அவர் மகிழ்ச்சியில் திளைக்கிறார். மார்த்திகாவதியின் நலனுக்கு இதைவிடச் சிறந்த வாய்ப்பென ஏதும் வரப்போவதில்லை என எண்ணுகிறார் என்றார் ரிஷபர். வசுதேவன், ஆனால் விதுரர் சூதகுலத்தவர் அல்லவா என்றான். ஆம். ஆனால் க்ஷத்திரியர்களின் கண்ணில் நாம் இன்னும் சூத்திரர்கள்தான் என்றார் ரிஷபர். நாம் விதுரரின் உதவியுடன் மார்த்திகாவதியை ஒரு வலுவான அரசாக நிலைநாட்டுவோமென்றால் அடுத்த தலைமுறை எவருடைய உதவியுமில்லாமல் க்ஷத்திரிய பதவியை அடையும். யார் மண்ணை வென்று அதை வைத்துக் கொள்ளவும் வல்லமை கொண்டிருக்கிறானோ அவனே க்ஷத்திரியன் என்பதே நியதி. அவர் அதைச் சொன்ன பாவனையிலேயே அனைத்தையும் இயக்குவது அவரது திட்டங்களே என்று வசுதேவன் உணர்ந்து கொண்டான்.
குந்திபோஜர் மிகுந்த ஆர்வத்துடன் இருக்கிறார் என்றார் ரிஷபர். யாதவர்கள் இன்று பல குலங்களாக பிரிந்து பல அரசுகளாக சிதறிக் கிடப்பதனால்தான் பாரத வருஷத்தில் அவர்களுக்கான இடம் உருவாகாமல் இருக்கிறது. அவர்களை ஒருங்கிணைப்பவர் எவரோ அவர் 56 க்ஷத்ரிய மன்னர்களும் ஒதுக்கிவிட முடியாத வல்லமை கொண்ட க்ஷத்ரிய சக்தியாக எழுவது உறுதி. ஆம் என்று வசுதேவன் சொன்னான். ஆனால் அதிலுள்ள இக்கட்டு என்னவென்றால், அப்படி ஒரு புதிய க்ஷத்ரிய சக்தி எழுவதை க்ஷத்ரிய மன்னர்கள் விரும்புவதில்லை. அதை கட்டுப்படுத்தவும் ஒழிக்கவும் தான் முயல்வார்கள். அதில் பிழையும் இல்லை. அதுதான் அவர்களுக்குரிய அறம். அதை மீறி எழவேண்டியதே புதிய க்ஷத்ரிய சக்தியின் அறம். இந்தப் போட்டியே தகுதியுடையது மட்டும் எழுந்து வருவதற்கான ஒரு தேர்வாக வைத்துள்ளது விதி என்று கொள்வதே விவேகமாகும் என்று ரிஷபர் சொன்னார். அவரது கண்களையே வசுதேவன் நோக்கிக் கொண்டிருந்தான். ஒரு யாதவ சிற்றரசின் அமைச்சராக இருக்கும் பிராமணனுக்கு என்ன திட்டம் இருக்க முடியும்? அதை உடனே உய்த்தறிந்து புன்னகையுடன் ரிஷபர் சொன்னார், நான் பிராமணன். க்ஷத்திரியர்களின் மோதலும் வெற்றியும் எனக்குரிய களமல்ல. ஆனால் நான் எவருக்காக பணிபுரிகிறேனோ அவர்களுக்காக என் அறிவையும் விவேகத்தையும் முற்றிலுமாக செயல்படுத்துவது என் கடமை. அதையே செய்கிறேன். அவரது புன்னகை விரிந்தது. ஆம், அதன் வழியாக நான் வளர்வேன். என் குலம் வல்லமை பெறும். அதுவும் என் அறமேயாகும். வசுதேவன் அவ்வாறே ஆகுக என்று வாழ்த்தினான். ரிஷபர் சற்று குனிந்து அவனை நோக்கி, ஒருபோதும் மதுராபுரியை இப்போதிருக்கும் எல்லைகளுக்கு அப்பால் வளர்வதற்கு க்ஷத்திரியர்கள் விடப்போவதில்லை. அதை உக்ரசேனர் அறிந்திருந்தார். ஆகவேதான் அவர் விருஷ்ணிகளையும் போஜர்களையும் தன்னுடன் இணைத்துக் கொள்ள முயன்றார். அவரால் அது முடியவில்லை என்றாலும் மோதல் இல்லாமல் இருக்க முடிந்தது. ஆனால் இனி மதுராபுரியை ஆளப்போகும் மன்னன் மூடன். அவனால் அந்தச் சமநிலையை ஒருபோதும் பேண முடியாது என்றார். அச்சொற்களை கேளாதவன் போல முகத்தை வைத்துக் கொண்டான் வசுதேவன். ரிஷபர், மார்த்திகாவதி அஸ்தினபுரியின் பின்பலத்தை அடையுமென்றால் மதுராபுரியை ஒரே நாளில் வென்றுவிட முடியும் என்றபோது அவர் குரல் தாழ்ந்தது. மதுராபுரியில் மார்த்திகாவதியுடன் குருதியுறவுள்ள ஒரு விருஷ்டிகுலத்தவர் ஆட்சி செய்ய முடியும் என்றால் யாதவர்களின் வல்லமை கொண்ட முக்குலங்களும் ஒன்றாகிவிடுகின்றன. அடுத்த தலைமுறையில் நாம் நமது நிலங்களை எவர் துணையும் இல்லாமல் ஆட்சி செய்ய முடியும். மெல்லிய குரலில் ரிஷபர் தொடர்ந்தார். ஒருதலை முறைக்காலம் நாம் எவருக்கும் கப்பம் கட்டாமலிருந்தால் நம்முடைய படைபலமும் செல்வமும் பெருகும். யாதவ மன்னன் ஒருவன் அதற்கடுத்த தலைமுறையில் ஒரு ராஜசூய வேள்வியும் ஒரு அஸ்வமேத வேள்வியும் செய்வானென்றால் பாரத வருஷத்தின் அத்தனை சத்திரியர்களும் அவனை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். யார் கண்டார்கள்? பெருநியதிகள் ஆணையிடுமென்றால் யாதவர் குலத்து சக்கரவர்த்தி ஒருவர் இந்த பாரத வருஷத்தை ஒரு குடை கீழ் ஆளவும் முடியும். ஓம் அவ்வாறே ஆகுக.
ஓடை நீரில் குருதித்துளி கோடாக நீள்வது போல அந்த நீளமான சொற்றொடர்களுக்குள் ஓடிச் சென்ற உட்குறிப்பை வசுதேவன் புரிந்து கொண்டான். அவன் உடலில் மெல்லிய நடுக்கம் ஓடியது. மூச்சு கோசங்களுக்குள் அசையாமல் நின்றது. அவன் அதை அழுத்தி வெளிவிட வேண்டியிருந்தது. ஆனால் கண்களை அசைக்காமல் வைத்திருந்தான். அரசுகளும் மன்னர்களும் எப்போதும் விதியால் முடிவெடுக்கப்படுகின்றன யாதவரே. ஆனால் விதி அதை ஒருபோதும் எவர் மடியிலும் கொண்டு சென்று போடுவதில்லை. தாவினால் கையெட்டும் தொலைவிலேயே நிற்கச் செய்கிறது. தானிருக்கும் இடத்தில் இருந்து எழுந்து தாவாதவர்கள் அதை அடைவது இல்லை என்று ரிஷபர் பொதுவாகப் போலச் சொன்னார். இயல்பாக வசுதேவன் சிந்தைக்குள் கிருதசோமனின் முகம் மின்னிச் சென்றது. அமைச்சுத்திறனில் அந்தணரை ஒருபோதும் விஞ்சிவிட முடியாது என்ற எண்ணம் எழுந்தது. ரிஷபர் அங்கே வரும்போது அவர் சொல்ல வேண்டிய சொற்களை உருவாக்கிக் கொண்டிருக்கவில்லை. அவனுடைய முகத்தை நோக்கி அக்கணங்களில் அச்சொற்களை சமைத்துக் கொள்கிறார். ஆனால் அவை எங்கே தொடங்க வேண்டுமோ அங்கே தொடங்கின. எங்கே முடிய வேண்டுமோ அங்கே முடிந்தன. நேரடியாக முகத்திலறையவில்லை, சுற்றி வளைக்கவுமில்லை. ஆனால் 1000 பட்டுத் துணிகளுக்கு அப்பால் அவன் அகத்தில் மறைந்து கிடக்கும் வாளை அவர் தொட்டுப் பார்த்துவிட்டார். அவன் பெருமூச்சு விட்டான். நல்லது உத்தமரே, நான் இன்றே பிருதையை மார்த்திகாவதிக்கு அனுப்புகிறேன் என்றான் வசுதேவன். தேவகியை நீங்கள் மணம் கொள்வதும் உகந்ததே என்று புன்னகையுடன் ரிஷபர் சொன்னார். ஏனென்றால் உத்தரமதுவுக்கும் இங்கே ஆட்சியுரிமையில் ஒரு குரல் உள்ளது. உக்ரசேனரின் தங்கை மகன் அஜன் அங்கேதான் இருக்கிறான். உக்ரசேனரின் மகள் ரஜதகீர்த்தியை அவன் மணம் கொண்டிருக்கிறான். தேவகருடைய ஒத்துழைப்பும் நமக்குத் தேவை. வசுதேவன் அவர் கண்களை சந்திப்பதை விலக்கி ஆம் என்றான். ரிஷபர் வணங்கி வெளியேறினார். வாயில் திறந்ததும் எளிய சூதனைப் போல அவனை வணங்கினார். அவனும் சூதர்களுக்குரிய பரிசிலை அவருக்கு அளித்து வழியனுப்பினான். அவன் தன் உடல் பதறிக்கொண்டே இருப்பதையும் சொற்களனைத்தும் புற்றிலிருந்து எழுந்த ஈசல் கூட்டம் போல சுழன்று கொண்டே இருப்பதையும் உணர்ந்தான். நிலை கொள்ளாமல் தன் அரண்மனைக்குள் அங்குமிங்கும் நடந்தான். மதுராபுரியின் அரசு ஏன் கூடாது? இது இன்றும் சூரசேனம் என்றே அழைக்கப்படுகிறது. வரலாற்றின் வளையம் திரும்பி வருகிறதா என்ன? வரலாறு ஒரு வனமிருகம். அது பழகிய பாதைகளை விட்டு விலகாது. ஆனால் சேவகன் வணங்கி தேர் ஒருங்கிவிட்டது என்றான். தலையை அசைத்துவிட்டு தன் அறைக்குள் சென்றான் வசுதேவன். ஆட்டு மஞ்சத்தில் அமர்ந்து கொண்டு காலால் அதை மெல்ல ஆட்டியபடி வெளியே தெரிந்த மரங்களின் இலையசைவுகளை பார்த்துக் கொண்டிருந்தான். ஆ.
சூரசேனம், சூரசேனம் மீண்டு எழுமென்றால் அது நிகழலாம். அது அவனுடைய எளிய உடலால் அந்த எழுச்சியைத் தாள முடியவில்லை. அது வேண்டாம், வேண்டாம். இப்போதே எண்ண வேண்டுமென்பதில்லை. ஆனால் வசுதேவன் எழுந்து சேவகனை அழைத்து மது கொண்டு வரச் சொன்னான். கலிங்கம் வழியாக வரும் யவனமது எப்போதும் அவன் மாளிகையில் இருக்கும் என்றாலும் அவன் அதை பெரும்பாலும் அருந்துவதில்லை. அதன் வாசனை அழகிய பூக்களுடையது போலத் தோன்றியது. கண்களை மூடிக்கொண்டு அதை முகர்ந்தால் அவனுடைய அகக்கண்ணில் புழுக்களின் நெளிவு தெரியும். ஏதேனும் நிகழ்வுகளால் அகம் கலைந்து இரவில் நெடுநேரம் துயில் வராதிருக்கையில் மட்டும் அவன் அதை அருந்துவான். சேவகன் தேன்கலந்த பொன்னிற மதுவை வெள்ளிக்கோப்பையில் கொண்டு வந்தான். அதை ஒரே மிடராக குடித்துவிட்டு சால்வையால் உதடுகளை துடைத்துக் கொண்டான். இருமுறை குமட்டிய போது போதாதென்று தோன்றியது. இன்னொரு முறை கொண்டு வரச் சொல்லி குடித்துவிட்டு ஆட்டுக்கட்டிலேயே அமர்ந்து ஆடிக்கொண்டிருந்தான். ஆம், சில தருணங்களில் வரலாறு என்பது வெறும் வாய்ப்புகளின் விளையாட்டு. வெறும் வாய்ப்புகள். அதை அளிப்பவை மனிதர்களை பகடைகளாக ஆட வைக்கும் விண்கோள்கள். விடூரதன் பெண்களில் ஈடுபட்டிருந்தார். அந்தப் புறத்திலேயே வாழ்ந்தார். மகதத்துக்கான கப்பத்தை ஒவ்வொரு முறையும் தம்பி குங்குரர்தான் முத்திரையிட்டு அனுப்பினார். மகத மன்னனின் அரண்மனை கொலுவிழவுக்கு சென்றிருந்த போது மகத மன்னன் குங்குரரை மதுராபுரியின் அரசரே என்று சபையில் அழைத்தான். அது வரலாற்றின் வாய்ப்பு. வெறும் வாய்ப்பு அது. ஆம், சக்கரவர்த்தி என்றார் குங்குரர். வரும் வழியிலேயே விடூரதன் குலம் அரசை இழப்பது முடிவு செய்யப்பட்டுவிட்டது. அக்குலம் யமுனைக்கரை காடுகளில் மாடு மேய்த்து அலையும் விதியும். வாய்ப்புகள் வந்து நிற்கின்றன. ஆனால் பளிங்கு மீது நீராவி வியர்ப்பது போல அவன் சிந்தைகள் ஈரமாகி குளிர்ந்து திரண்டு தயங்கி வழியத் தொடங்கின. அதுவரை நிகழ்ந்தவற்றை ஒவ்வொன்றாக எண்ணித் திரட்டத் தொடங்கினான். ஒன்று அவன் கையில் நின்றபோது 100 நழுவி வழிந்தன. சரி, ஏதாவது ஆகட்டும் என ஆட்டுக்கட்டிலேயே படுத்துத் தூங்கிவிட்டான். அவன் ஒரு கொந்தளிக்கும் கரிய நதி வழியாகச் சென்று கொண்டிருந்தான். அவனுடைய படகு மிகச்சிறியதாக ஒரு மரக்கோப்பை அளவுக்கே இருந்தது. அதை அலைகள் தூக்கி வீசிப்பிடித்து விளையாடின. கன்னங்கரிய அலைகள். பளபளக்கும் நீர்ப்பரப்பு. அது நீரல்ல என்று அவன் அறிந்தான். அவை நாகங்களின் உடல்கள். லட்சக்கணக்கான நாகங்கள் அங்கே நதி போல பின்னி நெளிந்து ஓடிக்கொண்டிருந்தன. அவற்றின் பத்திகள்தான் அலைகளாக எழுந்து கொண்டிருந்தன. அவற்றின் நாணுனிகள் செந்நிறத்துமிகளாக தெரித்தன. அவன் அச்சத்துடன் படகின் விளிம்பை பற்றிக் கொண்டான். துடுப்பு போடுவதை நிறுத்திவிட்டான்.
கரையில் ஓர் ஆலமரம் தெரிந்தது. அதன் கீழே அவன் அன்னை நின்று கொண்டிருந்தாள். அவள் கை நீட்டி அவனை அழைத்தாள். அவளருகே சென்றுவிட அவன் விரும்பினான். ஆனால் அலைகள் அவனை விலக்கி விலக்கிக் கொண்டு சென்றன. அவனுக்கு தாகமெடுத்தது. ஆனால் நதியில் நீரே இல்லை. நாகங்கள். நாகங்களைக் குடிக்க முடியுமா என அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். நாகங்களாலான நதியா? இதென்ன மண்ணுலகா வானுலகா பாதாளமா? இல்லை, இது கனவு. நான் கனவைத்தான் கண்டு கொண்டிருக்கிறேன். வெறும் கனவு. கனவென்றால் நான் இப்போது விழித்துக் கொள்ள முடியும். நீர் அருந்த முடியும். ஆனால் என் அன்னை மறைந்து விடுவாள். தாகம். தாகம் என்ற சொல்லுடன் வசுதேவன் விழித்துக் கொண்டான். ஆட்டுக்கட்டிலில் அவன் கிடப்பதை அப்போதுதான் உணர்ந்தான். உடல் வியர்வையில் நனைந்திருந்தது. எழுந்து சென்று மண்குடுவையில் இருந்த நீரை எடுத்துக் குடித்தான். அது யவன மதுவின் இயல்பு. அதை எப்போதெல்லாம் அருந்தினானோ அப்போதெல்லாம் தாகம் தாகம் என்று அவன் அகம் தவித்திருக்கிறது. மீண்டும் ஆட்டுக்கட்டிலில் அமர்ந்தபோதுதான் என்ன செய்கிறோம் என்ற எண்ணம் வந்தது. உடனே திகைத்து எழுந்து நின்றுவிட்டான். சால்வையை அள்ளிப் போட்டுக் கொண்டு ஓடிச் சென்று ரதத்தில் ஏறிக்கொண்டான். சாரதியிடம் உத்தரமதுவுக்குச் செல்ல ஆணையிட்ட பின் இருக்கையில் தலையைப் பற்றியபடி அமர்ந்துவிட்டான். தலையின் இருபக்கமும் வலித்தது. இருமுறை ஓங்கி ஓங்கி அறைந்து கொண்டன். நான் ஒரு எளிய யாதவன். நூல்களைக் கற்றால் மதியோகி ஆகிவிடலாமென எண்ணிக்கொண்ட மூடன். நான் மதியோகி அல்ல, மதியோகியின் அகம் இக்கட்டுகளை உவக்கிறது. இதோ என் களம் என எம்புகிறது. மேலும் மேலும் இக்கட்டுகளுக்காக ஏங்குகிறது. நான் நூல்களில் அனைத்தையும் கற்றவன். உண்மையான இக்கட்டுகளில் என் அகம் திகைத்து விடுகிறது. ரதம் கன்னிமாடத்திற்கான சாலையில் ஓடத் தொடங்கியதும் வசுதேவன் அமர்ந்திருக்க முடியாமல் எழுந்து நின்றுவிட்டான். ஏதோ உள்ளுணர்வால் அவனுக்கு எங்கோ பிழை நிகழ்ந்திருப்பதை அறிய முடிந்தது. பிழை நிகழுமென அறிந்தேதான் மதுவை அருந்தி நேரத்தை கடத்தினேனா என்று கேட்டுக்கொண்டதும் தலையை மீண்டும் அறைந்து கொண்டான். ஒன்றுமில்லை, எல்லாம் என் வீண் சிந்தைகள். ஒன்றும் நிகழ்ந்திருக்காது. ஆனால் கன்னிமாடத்தை அணுகியதுமே அவனுடைய அகம் நீர்ப்பட்ட பால்நுரை போல அடங்கியது. தன்னை பழித்த உள்ளத்துடன் ரதத்தை விட்டு இறங்கி காவலர்கள் முன்பு நின்றான். காவலர் தலைவரிடம் உள்ளே சென்று தேவகியை அவன் பார்க்க விழைவதாகச் சொன்னான். காவலர் தலைவன் முகத்தில் இருந்த ஐயத்தை அவன் தெளிவாகவே கண்டு கொண்டான். இங்கே யாராவது வந்தார்களா என்று அவன் கேட்டான்.
காவலர் தலைவன் தயக்கத்துடன், ஆம் அமைச்சரே. சற்று முன்புதான் தங்கள் ஆணையை தாங்கி வந்த மதுராபுரியின் காவலர் மார்த்திகாவதியின் இளவரசியை அழைத்துச் சென்றார்கள் என்றான். மதுராபுரியின் காவலர்களா என்று வசுதேவன் கேட்டான். ஆம், தளகர்த்தர் சுபூதரே நேரில் வந்திருந்தார். வசுதேவன் தன் கால்கள் தளர்வதை உணர்ந்தான். அவனுக்கு அந்த உள்ளுணர்வை அளித்தது எது என அப்போதுதான் புரிந்தது. அரண்மனை முகப்பில் சேற்றுப் பரப்பில் பெரிய வண்டி ஒன்று வந்து சென்ற சக்கரத்தடம் தெரிந்தது. அந்தத் தடம் மதுராபுரியில் இருந்தே பாதையில் இருந்து கொண்டிருந்தது. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.